அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது திருப்பாவை பிறந்த கதை பற்றி. வாருங்கள். மார்கழி மாதத்தை தேவருலகின் பிரம்ம முகூர்த்த காலம் என்று கூறுவார்கள். அதாவது தேவருலகில் அதிகாலை நேரத் தொடக்கம் என்பதாகும். எனவேதான் இப்பூ உலகில் ஆன்மீக மாதமான மார்கழியில் அதிகாலை நேரத்தில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்து ஆலயங்களுக்குச் சென்று வணங்கி தமிழ் பாடல்களான திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி உள்ளிட்ட தமிழ் வேதங்களை பாடி இறைவனை தொழுவது காலங்காலமாக இருந்து வரும் பண்பாடாகும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்தவள் ஆண்டாள். மனிதர்கள் யாரையும் மணக்க மாட்டேன், பெருமாளையேதான் மணப்பேன் என சபதம் கொண்டாள். கிருஷ்ணாவதார காலத்தில் ஆயர்பாடி கோபியர்கள் கண்ணனை அடைய மேற்கொண்ட பாவை நோன்பை மேற்கொண்டாள் ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்த பெருமாளின் சன்னதிக்குச் சென்று அவருடைய முகத்தை பார்க்க வெட்கப்பட்டு கையில் இருந்த பாஞ்சஜன்யம் என்னும் சங்கை பார்த்து மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் எனத் துவங்கி வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை என முடியும் 30 பாடல்களை பாடினாள். திரு என்றால் மரியாதைக்குரிய எனப் பொருள். பாவை என்றால் பெண். நமது வணக்கத்திற்குரிய பெண் தெய்வமாகிய ஆண்டாள் பெருமாளை பற்றி பாடியதால் இதற்கு திருப்பாவை என பெயர் வந்தது. முதல் பாடல் திருப்பாவையின் நோக்கத்தை சுருக்கமாக எடுத்துச் சொல்கிறது. 2 முதல் 5ஆம் பாடல்கள் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பரந்தாமனின் சிறப்புகளையும், 6 முதல் 15 பாடல்கள் ஆழ்வார்களுக்கு ஒப்பான அடியார்களை தோழிகளாக கற்பனை செய்து அவர்களை எழுப்பிக் கொண்டு கோவிலுக்குச் செல்வதை எடுத்துச் சொல்கிறது. கடைசி 15 பாடல்கள் தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு பெருமாளை வேண்டும் ஆண்டாளின் மனநிலையை உணர்த்துகிறது. திருப்பாவை வைணவர்களால் பெரிதும் போற்றப்படும் ஒரு கிரந்தமாகும். இது பாகவத வரலாற்றை ஒட்டி அமைந்துள்ள ஒரு பாடலாகும்.
கண்ணனை நாயகனாகப் பெற வேண்டும் என்ற வேட்கையையும், நாடு செழிக்க மழை வேண்டும் என்ற எண்ணத்தையும், ஆவினங்கள் விருத்தி அடைய வேண்டும் என்ற விருப்பத்தையும் தன்னகத்தே கொண்டதுதான் ஆண்டாள் அருளிய இந்த திருப்பாவையாகும். இந்த 30 நாட்களும் ஆண்டாளின் திருப்பாவையை ஓதி எல்லா வளமும் நலமும் பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.